தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தனிமையிலே இருக்கும் பொழுதும் இரவு நேரத்திலும் உங்கள் அறை கதவை பூட்டிக் கொண்டு யாரும் பார்க்காத வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து அழுது கண்ணீர் வடித்து, ஏசப்பா, எப்பொழுது எனக்கு விடுதலை உண்டாகும், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானம் கிடைக்கும், எப்பொழுது எனக்கு இந்த சிறையிருப்பில் இருந்து விடுதலை கிடைக்கும், என் கடன் பிரச்சனைகளில் இருந்து, என் பாவத்திலிருந்து நான் மீள முடியாத துயரத்தில் இருக்கிறேன், எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று கண்ணீர் வடித்து கொண்டு அவருடைய பாதத்தில் நின்று கொண்டிருக்கிற என் மகனே, மகளே, கர்த்தர் உன்னை பார்த்து இப்பொழுது ஒன்று சொல்லுகிறார். உன்னுடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 66வது அதிகாரம் 12வது வசனத்தில் என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறது என்னவென்றால், இதோ கர்த்தராகிய நான் உன்னிடத்தில் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் உன்னிடமாய் புறப்படும்படி செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை இழந்த பாவத்தின் நிமித்தமாக, தவறுகளின் நிமித்தமாக, உணர்ச்சி வசப்பட்டது நிமித்தமாக குடும்பத்திற்குள் பிரிந்து காணப்படுகிற பிரிவினைகளினால் வியாதிப்பட்டு கொண்டிருக்கிற உன்னை பார்த்து, வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிற உன்னை பார்த்து, இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே, என் எல்லா சமாதானமும் சந்தோஷமும் முடிந்து விட்டது என்று கண்ணீர் வடிக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தை ஒரு நதியைப் போல உன்னிடமாய் பாயும்படி செய்ய போகிறேன். மகிமையை, எல்லா ஜாதிகளின் மகிமையை உன்னிடமாய் ஆற்றைப் போல பாயும்படி செய்ய போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கண்ணீர் வடித்தது போதும். இதுவரையிலும் வேதனையை சகித்து துன்பத்தின் பாதையில் இருந்த உனக்கு தான் இந்த வசனம். தேவ பிள்ளையே, விசுவாசத்தோடு இந்த வசனத்தை உறுதிப்படுத்தி செபித்து பார், கர்த்தருடைய மகிமையை காண்பாய். அதே அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லுகிறாரே, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று. ஆம் தேவ பிள்ளையே, தேவன் உனக்கு தாயாய் இருந்து, உனக்கு தந்தையாய் இருந்து எந்தெந்த பிரச்சனைகளில் எல்லாம் விடுதலை பெற முடியாதபடி சிக்கினவனாய் காணப்படுகிறாயோ, சிக்கினவளாய் காணப்படுகிறாயோ, எல்லா பிரச்சனைகளிலிருந்து மகனே மகளே, கர்த்தர் உனக்கு விடுதலை தருகிறார். நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். நான் செய்த தவறுகளின் நிமித்தமாக, தேவனுடைய சமூகத்திலிருந்து நான் விலகினது நிமித்தமாக என்னிடத்தில் இருந்த எல்லாம் இப்பொழுது பிடுங்கப்பட்டு விட்டது. சத்துருவானவன் எல்லாம் பிடுங்கி போட்டு விட்டான். ஜெபிக்க முடியவில்லை, வேத வசனத்தை தியானிக்க முடியவில்லை, ஊழியம் செய்ய முடியவில்லை, நான் எந்த வேலையிலும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியவில்லை, எல்லாம் எனக்கு தோல்வியாய் மாறுகிறது என்று கண்ணீர் வடித்தது போதும். கர்த்தர் உன் ஜெபத்திற்கு இப்பொழுது பதில் கொடுத்து விட்டார். அவர் உனக்கு உன்னை பார்த்துதான். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 66வது அதிகாரம் வசனம் 12 13 உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுகிறேன், நீ என்னால் தேற்றப்படுவாய், நீ என் சமூகத்திலே தேற்றப்படுவாய். சமாதானத்தையும் நீ இழந்த மகிமையும் நதியைப் போலவும் ஆற்றைப் போலவும் உன் எதிராக புறப்பட பண்ண போகிறேன். நீ செழித்தோங்கி காணப்பட போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் மத்தியிலே தான் இவன் விழுந்து விட்டான், இவள் விழுந்து விட்டாள், இனி அவ்வளவுதான் இவர்களுடைய வாழ்க்கை என்று யார் யாரெல்லாம் ஏளனமாய் உன்னை பார்த்தார்களோ அவர்கள் மத்தியிலே தான் கர்த்தர் உன்னை உயர்த்தப் போகிறார். நீ டாப்பாக நிறுத்தப்பட போகிறாய். விசுவாசத்தோடு கண்ணீர் வடித்தாய் அல்லவா? இத்தனை நாட்களின் வாழ்க்கை போய்விட்டது. 2025 எதிர்பார்த்தேன், எல்லாம் ஏமாற்றமாய் முடிந்து விட்டது. இந்த 26வது வருஷம், 2026வது வருஷம் எப்படி எனக்கு இருக்கப் போகிறது என்று பயந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனையாக இருக்கிறது என்று இன்று வரையிலும் கண்ணீர் வடித்தாய் அல்லவா? முடிவு வந்துவிட்டது. தேவனுடைய சினமானது உன் சத்துருக்களின் மேல் விழப்போகிறது. நீயோ சமாதானமாய் காணப்பட போகிறாய். கர்த்தருடைய கரம் உன்னை ஆற்றி தேற்றும். பயப்படாதே, கர்த்தர் உனக்கு துணையாக நிற்கிறார். உன் கண்ணீருக்கும் ஜெபத்திற்கும் தேவன் பதில் தந்து விட்டார். துக்கங்கள் எல்லாம் விலகி போய்விட்டது. சமாதானமும் சந்தோஷமும் தேவனுடைய ரட்சிப்பும் மகிமையும் உன்மேல் இறங்கினது என்று திரும்பவும் கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். God bless you.